ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் எழுபத்தி ஐந்தாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே ஸ்ரீரங்கநாதன், ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டிருக்கும் பெரிய பெருமாள் தன்னுடைய சங்கு சக்கரங்களையும் கையில எடுத்துட்டு என் கண்முன்னே வந்து நின்று எனக்காக லீலை செய்து கிட்டக்க நெருக்கி என்னை மயக்கவே பார்த்தாலும் ராமானுஜரின் குணங்களில் தான் என் மனம் ஈடுபடுமே ஒழிய பெருமாளிடத்தில் ஈடுபடாது என்று திட்டவட்டமாக சொல்கிறார் திருவரங்கத்தமுதனார். பாசுரத்தை முதல்ல பார்த்துடுவோம். எழுபத்தி ஐந்தாவது பாசுரம். செய்த்தலை சங்கம் செழுமுத்தம் ஈனும் திரு அரங்கர் கைத்தலத்து ஆழியும் சங்கமும் ஏந்தி நம் கண் முகப்பே மொய்த்து அலைத்து உன்னை விடேன் என்று இருக்கிலும் நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து இராமானுசா என்னை முற்றும் நின்றே. செய்த்தலை சங்கம் செழுமுத்தம் ஈனும் திருவரங்கர் கைத்தலத்து ஆழியும் சங்கமும் ஏந்தி நம் கண் முகப்பே மொய்த்தலைத்து உன்னை விடேன் என்று இருக்கிலும் நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து ராமானுசா என்னை முற்றும் நின்றே. இப்போ திருவரங்கத்தமுதனார் குறிப்பிடுகிறார், ஸ்ரீரங்கநாதன் கண்ணெதிரில் வந்தாலும், எப்பேற்பட்ட ரங்கநாதன்னா ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருப்பவர். எப்படிப்பட்ட ஸ்ரீரங்கம்? செய்த்தலை சங்கம் செழுமுத்தம் ஈனும். ஸ்ரீரங்கத்துல பார்த்தா வயலிலே உள்ள சங்குகள்லாம் முத்தை ஈன்றெடுக்குமா. பொதுவா கடல்ல தான், தூத்துக்குடி பக்கம் போனா கடல்ல சிப்பிக்குள்ளே முத்து பிறக்கும் என்பார்கள். ஸ்ரீரங்கத்துல பார்த்தா சாமான்யமா வயல் கழனிகள்ல எல்லாம் நீர் தேங்கி இருக்கும் இல்லையா, அதிலே உள்ள சின்ன சின்ன சங்குல பார்த்தாலும் உள்ளுக்குள்ள விலை உயர்ந்த முத்து இருக்குமா. அப்படியா, அங்க கூட கிடைக்குமான்னா பெருமாளுடைய தாராள மனசு ஸ்ரீரங்கத்தில் வாழக்கூடிய சங்குகளுக்கு கூட ஒட்டின்னு தான். பெருமாள் முக்தியை கொடுக்கிறார். முக்தி கொடுக்க முடியாது, என்னால முத்தைத்தான் கொடுக்க முடியும் என்று சங்குகள் முத்தை கொடுக்கறதாம். பெருமாள் முக்தியை கொடுக்கிறாராம். அதனாலதான் செய்த்தலை, செய்த்தலைனா வயல்னு அர்த்தம். செய்த்தலை சங்கம், வயலில் உள்ள நீரிலே தேங்கி இருக்கக்கூடிய சங்குகள் எல்லாம் செழு முத்தம், முத்தம்னா முத்து, செழுனா அழகான, செழு முத்தம் அழகான முத்துகளை ஈனும், ஈனும்னா ஈன்றெடுக்கக்கூடியன்னு அர்த்தம். ஒரு தாய் கர்ப்பத்துல குழந்தைய சுமந்து ஈன்றெடுப்பது போல செய்த்தலை சங்கமாகிய வயல் நீரில் உள்ள அந்த சங்குகள் செழு முத்தம் அழகான முத்துகளை கர்ப்பத்துக்குள்ளே சுமந்து ஈனும் ஈன்றெடுக்கக்கூடிய திருவரங்கர், திருவரங்கத்துக்கு தலைவனாகிய பெருமாள். அந்த பெருமாள் வெறுமனை கூட வரலையாம். அவருக்கு என்ன அழகே இந்த சங்கு சக்கரம் தான். மூலவர் பெரிய பெருமாள் பள்ளி கொண்டிருப்பவர் சங்கு சக்கரத்தெல்லாம் கொஞ்சம் கீழே வச்சுட்டு தான் படுத்துன்னு இருக்கார். கையில சங்கு சக்கர ரேகைகள் இருந்தாலும் பிசிக்கலா பிடிச்சுக்கல. அதனால நம்ம இன்னும் ஈர்க்க வேண்டும்ங்கிறதுக்காக நடுவுல ஒரு மேகம், இந்த பக்கம் சூரியன், இந்த பக்கம் சந்திரன் இருந்தா எப்படி இருக்கும்? மேகம் போல ரங்கநாதன், வலது திருக்கரத்திலே சக்கரத்தாழ்வார் சூரியனை போல, இடது திருக்கரத்திலே பாஞ்சஜன்யம் சங்கு சந்திரனை போல ஏந்திண்டு வந்தாலும் திருவரங்கர் கைத்தலத்து தம்முடைய கையிலே ஆழியும் சூரியனை போல் ஒளி வீசக்கூடிய அந்த சக்கரத்தாழ்வார் அவரையும், சங்கமும் இடது திருக்கரத்திலே சந்திரனை போல ஒளி வீசக்கூடிய பாஞ்சஜன்யமும் ஏந்தி ரெண்டையும் கையில வச்சுண்டு அப்படியே பெரியாழ்வார் மயங்கி பல்லாண்டு பாடுறாரு இல்லையா? வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு, படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சசன்னியமும் பல்லாண்டே, சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் சங்கு சக்கரங்கள் என்று கைகூப்பும் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்றதென் நெஞ்சமே. அப்ப திருவரங்கர் வெறுமன வந்தா கூட மயங்க மாட்டோம்னு கைத்தலத்து ஆழியும் சங்கமும் ஏந்தி நம் கண்முகப்பே, நாம் அவரை தேடி போல, நம் கண்முகப்பே, நம் கண் முன்னாடி பிரத்யக்ஷமாக ரங்கநாதன் விக்கிரக வடிவில இப்போதும் காட்சி தரார், குறைவில்லை, அதுவும் அர்ச்சாவதாரம் தான். ஆனா அந்த பெருமாளே எழுந்து நடந்து நம்மளை தேடி வந்து நம் கண்முகப்பே முன்னாடியே வந்து நின்று சாட்சாத்காரம், உனக்கு தெய்வீக பார்வையை தருகிறேன், அந்த தெய்வீக பார்வையை கொண்டு என்னை உள்ளபடி பார் என்று காட்டி நம் கண்முகப்பே மொய்த்து, மொய்த்துன்னா நெருக்கின்னு அர்த்தம். இந்த வண்டுகள்லாம் மொய்க்கிறதும் பாருங்க, அது போல கிட்டக்க வந்து நெருக்கி பிடிச்சு பூவை வண்டு மொய்ப்பது போல என்ன வந்து பெருமாள் நெருங்கி அலைத்து, அலைத்துனா மயக்கின்னு அர்த்தம். நமக்காக ஒரு ரெண்டு லீலை பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், மயங்கிடுவோம். ஏன்னா பொதுவாகவே பெருமாளுடைய லீலைகளை கேட்டாலே மயங்கிடுறோம். தொண்டரடி பொடியாழ்வாருக்காக தேவதேவியின் வீடு வரைக்கும் அந்த வட்டில் எடுத்துட்டு பெருமாள் போனாரா கேட்கும் போதே நமக்கு ஈடுபாடு வருது. ஆஹா, ரங்கநாதன் எத்தனை எத்தனை லீலைகள் ஆச்சாரியர்களுக்காக பண்ணியிருக்கார், நினைக்கும் போதே மனசு பரவசமாறுது. அப்படிப்பட்ட லீலைகளை நமக்காக ஒண்ணு பண்ணார்னு கேட்டா மனசு இன்னும் எவ்வளவு உருகும். அதனால அலைத்து மனசு அப்படியே மயக்கி உன்னை விடேன் என்று இருக்கிலும், ஒருவேளை அப்பயும் கூட ஒரு சிலருக்கு பெருமாள்கிட்ட ஈடுபாடு வராது. ஈடுபாடு வரலேனாலும் உன்னை விடேன் என்று உன்னை விடமாட்டேன்னு சொல்லிட்டு பெருமாள் பக்கத்திலேயே வந்து இருக்கிலும் சும்மாலாம் நிக்கலையாம், நிலையாக இங்கதான் இருக்க போறேன்னு பக்கத்திலேயே வந்து உட்காந்துட்டாராம். அப்ப இத்தனையும் பண்ணாலும் அப்போ ஸ்ரீரங்கநாதன் என்ன பண்றார், ஒன்னொன்னா நோட் பண்ணிக்கோங்க. பாயிண்ட் நம்பர் ஒன், கையில சங்கு சக்கரத்தை ஏந்தினுட்டார். அதுக்கப்புறம் கண்ணுக்கு தெரியும்படியாக தேடி வந்துட்டார். அடுத்து மொய்த்து கிட்டக்க வந்து நெருக்கிறார். அலைத்து லீலைகள் பண்ணி மயக்க பார்க்கிறார். உன்னை விடேன் என்று, நான் உன்னை விடவே மாட்டேன், நீ விரட்டினாலும் போக மாட்டேங்கிறார். இருக்கிலும் பக்கத்திலேயே செட்டில் ஆகி உக்காந்துட்டார். இந்த ஆறு விஷயங்களையும் பெருமாள் பண்ணாலும் என் மனசு பெருமாள்கிட்ட போகாது, ராமானுஜர்கிட்ட தான் போகுங்கிறார். என்ன காரணம்னா, இங்க ரொம்ப அழகா மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல ஒரு ஸ்லோகம் எடுத்து காட்டுறார். இது ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். இத ஞானசாரத்திலும் அருளாள பெருமாள் எம்பெருமானார் ரொம்ப அழகா எடுத்து விளக்கி இருக்கிறார். அற்புதமான விஷயம் என்னன்னா, சக்ஷுர்கம்யம் குரும் தியக்த்வா சாஸ்திரகம்யம் து யம் ஸ்மரேத்து ஹஸ்தஸ்தம் உதகம் தியக்த்வா மேகஸ்தம் அபிவாஞ்சதி அப்படின்னு ஸ்லோகம். எவ்வளவு ஆழ்ந்த பொருள் பாருங்க. கண் கண்ட தெய்வமாக ஆச்சாரியன் இருக்கும்போது சாஸ்திரம் கூறும் தெய்வமான பெருமாளை ஒருத்தன் தேடி போறான்னா அது எதை போலன்னா, கையிலேயே தண்ணி இருக்கான், பாத்திரத்துல கையிலேயே தீர்த்தம் வச்சுட்டு இருக்கான். கையில இருக்க தீர்த்தத்தை கீழே கொட்டிட்டு மேகத்திலேருந்து எப்போது தண்ணீர் வருகிறதோ மழை பொழிகிறதோ அப்போது நான் தண்ணீர் குடிக்கிறேன்னு நாம. இது சரியான்னு சொல்லுங்க. நம்ம கையில நல்ல சுத்தமான தீர்த்தம், அது நல்ல கங்கா ஜலமோ காவிரி ஜலமோ அல்லது நல்ல கிணத்து தீர்த்தம்னே வச்சுக்கோங்களேன். நல்ல தீர்த்தம் கையில வச்சுட்டு இருக்கான். நல்ல தீர்த்தத்தை கையில வச்சுட்டு இருக்கிறத கீழே கொட்டிட்டு வானத்திலேருந்து மழை பொழியும் போதுன்னு சொன்னா இப்ப என்ன ஒண்ணுன்னா, இந்த கையில உள்ள தீர்த்தம்னா உடனே கிடைக்கும், நல்ல தீர்த்தம் குறைவில்லை. ஆனா வானத்திலேருந்து மழை எப்ப பெய்யும்னு நமக்கு தெரியாது. இத்த கீழே கொட்டிட்டோம்னா மழை பெய்யுமா பெய்யாதான்னு தெரியாது. அந்த நீர் என்பது நாம் குடிக்கக்கூடியபடி ஒரு கிணற்றிலோ ஆற்றிலோ தேங்குமாங்கிறதும் நமக்கு தெரியாது. அப்போ இஃப்ஸ் அண்ட் பட்ஸ், நிலை இல்லாதது, நம்ப முடியாதது, நம்பகத்தன்மை இல்லாதது, அதை தேடி போவானா? கைவசம் இருக்கிறத கெட்டியா பிடிச்சுப்பானா? அது போலத்தான் ஆச்சாரியன்கிறவர் கையில சொம்புல உள்ள தீர்த்தம் போல, பெருமாள்ங்கிறவர் மேகத்திலே உள்ள தீர்த்தம் போல, கையில உள்ள சொம்பு தீர்த்தமான ஆச்சாரியனை விட்டுட்டு மேகத்திலிருந்து பொழியக்கூடிய மழையை நாடி போவது போலத்தான் ஆச்சாரியனை விட்டுட்டு பெருமாளை நாடி போறதுங்கிறது. அதனால கண் கண்ட தெய்வம் ஆச்சாரியன் கிடைச்சிட்டார்னா பெருமாள் என்னதான் மயக்கினாலும் மொய்த்து அலைத்து உன்னை விடேனென்று இருக்கிலும் திருவரங்கத்தமுதனார் சொல்றார், ராமானுஜரே நின் புகழே, நின் உங்களுடைய புகழே, உங்களுடைய மங்கள குணங்கள். இங்க புகழ்னா மங்கள குணங்கள்னு அர்த்தம். உங்கள் மங்கள குணங்கள் மட்டுமே. அந்த ஏ ரொம்ப முக்கியம். ராமானுஜரும் வேணும், பெருமாளும் வேணும், அப்படி இல்லையா? நின் புகழே உங்கள் குணம் மட்டுமே மொய்த்து அலைக்கும் வந்து மொய்த்து. இப்ப ராமானுஜருடைய குணங்கள் மட்டும்தான் மொய்த்து என் உள்ளத்துக்குள்ளேயே வந்து நெருங்கி, பெருமாள் உடலுக்கு பக்கத்துல நெருங்கி வரேன்னு வரலாம். ஆனா ராமானுஜருடைய குணங்கள் இருக்கே, நின் புகழே மொய்த்து உள்ளத்தையே வந்து மொய்க்கின்றன, அலைக்கும் மனசை அப்படியே மொத்தமாக மயக்கி விடுகின்றன. ராமானுஜா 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 என்று அதில் தான் ஈடுபடுகின்றன. அப்போ நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து ராமானுசா வந்து என்னை தேடி வந்து, அதாவது பெருமாள் பக்கத்திலேயே வந்து நின்றாலும் கூட, ராமானுஜர் அப்போ பிசிக்கலா வேற இடத்தில் இருந்தாலும் கூட, ராமானுஜருடைய குணங்கள் என்னை தேடி வந்து மொய்த்து அலைக்கும் வந்து உள்ளத்தை நெருங்கும், உள்ளத்தை மயக்கும், உள்ளத்தை நாடி வரும். ராமானுசா என்னை முற்றும் நின்றே, என்னை உங்கள் சிஷ்யரான என்னை முற்றும் நின்றே, முற்றும் எல்லா திசைகளிலும் நின்றே, அதுவே நிலைத்து நின்று. அப்போ இப்ப பெருமாளோட ஒப்பிட்டு பாருங்க, பெருமாள் வந்து ஒரு திசையில நின்னு என்னை பார்த்து ஈடுபடுன்னு சொல்லி ஒரு லீலை பண்ணி காமிச்சார்னா, ராமானுஜர் இதுவரை செய்த பல அற்புத செயல்கள் என்னை மொத்தமாக சூழ்ந்திருந்து பெருமாள் உடலை நெருங்கினார்னா ராமானுஜருடைய குணங்கள் உள்ளத்தை நெருங்கி, பெருமாள் கண்ணை மயக்க பார்த்தார்னா ராமானுஜருடைய சாகசங்கள் உள்ளத்தையே மயக்கி, பெருமாள் ஒரு பக்கம் நின்னார்னா ராமானுஜர் எல்லா பக்கமும் நின்று, பெருமாள் ஓரிடத்தில் இங்க வந்தேன்னு சொன்னார்னா ராமானுஜர் தூரத்தில் இருந்தாலும் அவர் குணங்கள் நம்மை தேடி வந்து மொய்க்கிறது என்னும் போது பெருமாளே பக்கத்துல வந்தாலும் நான் அவரை பார்க்க மாட்டேன், நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து ராமானுசா என்னை முற்றும் நின்றே, முற்றும் நின்று எல்லா திசைகளிலும் சூழ்ந்து உங்கள் புகழ் மட்டும்தான் என் உள்ளத்தை நெருங்கும், உங்கள் புகழ் மட்டும்தான் என்னுடைய மனதை மயக்கும். இது எதை போலன்னா பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்தில் காட்டினார். கச்சதா மாதுல குலம் பரதேன ததானகா சத்ருகுணோ நித்திய சத்ருகனஹா நீத பிரீத்தி புரஸ்கிருதா. சத்ருகுணன் இருக்கானே அவன் பரதனுக்கு மட்டுமே கைங்கரியம் பண்ணான், ராமன்ட்ட கூட ரொம்ப ஈடுபடலையாம். அதுக்காக சத்ருகுணனுக்கு ராமனை பிடிக்காதுன்னு அர்த்தம் இல்லை. ஏன் ராமன்ட்ட ஈடுபடலைன்னா அவன் ராமனுக்கும் அடியவனாக இருக்கக்கூடிய பரதன், அந்த பாகவதனுக்கு பக்தனாக அடியவனுக்கு அடியவனா இருக்கானா. சத்ருகணன் என்ன நினைச்சான், நாம ரொம்ப ராம கைங்கரியத்துல ஈடுபட்டுட்டோம்னா நம் புலன்கள்லாம் ராமபிரான்ட்ட அதிகமாக ஈடுபட்டு அவங்கிட்ட ரொம்ப மயங்கிடுத்துனா அது பரதனுக்கு கைங்கரியம் பண்ணுவதற்கு தடையா இருக்கும். அதனால என்ன பண்ணானா ராமனையும் கூட விட்டுட்டு எனக்கு பரதன் தான் எல்லான்னு பரதனுக்கு மட்டுமே கைங்கரியம் பண்ணின்றதான். அந்த கருத்தை தான் இங்கே திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார். ஒருவேளை பெருமாள்கிட்ட ஈடுபடக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை, பெருமாள்கிட்ட ரொம்ப ஈடுபட்டு அவர் என்னத்த இருந்தாலும் ரொம்ப அழகா தான் இருக்கார் பெருமாள், இதுல ரொம்ப மயங்கி ராமானுஜருக்கு பண்ற கைங்கரியம் கொஞ்சம் குறைஞ்சுடுத்துனா என்ன பண்றது? அதனாலதான் சத்ருகுணனை போல இருக்கணும். அவன் என்ன பண்ணா, பரதன் தன்னுடைய மாமா வீட்டுக்கு கேகய தேசத்துக்கு கிளம்புறான். பரதன் கிளம்பும் போது அவன் மாமா வீடு அவன் கிளம்புறான், சத்ருகுணன் நானும் வரேன்னு கூட கிளம்பினான். கேகய தேசம் இவனுக்கு மாமா ஊரும் கிடையாது, தாத்தா ஊரும் கிடையாது. பரதன் கைகேயியோட பிள்ளை, கைகேயியோட அப்பா வீட்டுக்கு அவன் போறான். சத்ருகுணன் சுமித்ரையோட மகன், இவனும் கூட போனானேன்னா பரதனுக்கு தொண்டு செய்யணும்னு போறான். அதுவும் எப்பேற்பட்ட மனசு பாருங்கோ. அயோத்தியால ராமன் இருக்கான், பரதன் கேகய தேசம் போறான். அயோத்தியில் ராமனோடு வாழும் பாக்கியத்தை விட கேகய தேசத்துல பரதனோடு வாழும் பாக்கியம் தான் தனக்கு பெருசுன்னு ராமனை விட்டுட்டு பரதனோடு போறான் இல்லையா. இவனுக்கு ராமன்ட்ட கொஞ்சம் ஈடுபாடு இருந்ததுன்னா அச்சச்சோ இங்க ராமனை விட்டுட்டு போகணுமே, அப்ப பரதனோடு போகலாமா வேண்டாமாங்கிற ஆசிலேஷன் வந்துருமா. இது இல்லாதனாலதான் தைரியமா பரதனோடு அவன் போனான். அது போல திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார், எனக்கு எப்போதும் ராமானுஜர் திருவடியில தான் ஈடுபாடு இருக்கணும், அதுல கொஞ்சம் கூட நடுவுல எங்கேயாவது ஒரு இந்த ஆசிலேஷன் இதெல்லாம் வந்துடக்கூடாது, எங்க பெருமாள் அழகுல ஈடுபட்டா வந்துருமோன்ட்டு தான் நான் ரொம்ப தெளிவா இருக்கேன்னார். இதுல என்ன தெரியுமா விஷயம், ராமனுக்கு எந்த தம்பியை ரொம்ப பிடிக்கும்னா லக்ஷ்மணன் பரதனை விட பரதனுக்கு அடியவனாக இருந்த சத்ருகணனை தான் ராமனுக்கு ரொம்ப பிடிக்கும். அது போலத்தான் ரங்கநாதனுக்கும். பெருமாளே வந்தாலும் நான் ராமானுஜருக்கு தான் கைங்கரியம் பண்ணுவேன்னு சொன்னா பெருமாள் நம்மளை வெறுக்க மாட்டார். பெருமாளுக்கு அப்பத்தான் நம்மளை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பெருமாளுக்கு பிடிச்சவர் ராமானுஜர். அந்த ராமானுஜருக்கு பிடித்தவராக நாம் இருக்கிறோம் என்றால் அப்ப பெருமாளுடைய அருள் தானே நமக்கு வராதா? அப்ப பெருமாளை நேரடியாக பிடிப்பதை விட ராமானுஜதாசன் இருப்பது இன்னும் வசதி தான். அதனால் தான் சொல்கிறேன், பெரிய பெருமாள் படுக்கையிலேருந்து எழுந்து சங்கு சக்கரத்தை கையில ஏந்திண்டு என் கிட்டக்க வந்து நின்று கண்ணுக்கு காட்சி கொடுத்து பக்கத்துல நெருக்கி லீல பண்ணி மயக்கி உன்னை விடமாட்டேன்னு சொல்லி உக்காந்தாலும் கூட, ராமானுஜரே உங்களுடைய புகழ் மட்டும்தான் என் உள்ளத்தை நெருங்கி வரும், உள்ளத்தை மயக்கும், எப்போதும் என்னை தேடி வந்து நிலைத்திருக்கும், எல்லா திசையிலும் என்னை சூழ்ந்திருக்கும் என்கிறார். அதுதான் இந்த பாசுரத்தின் கருத்து. செய்த்தலை சங்கம் செழுமுத்தம் ஈனும் திருவரங்கர் கைத்தலத்து ஆழியும் சங்கமும் ஏந்தி நம் கண்முகப்பே மொய்த்தலைத்து உன்னை விடேன் என்று இருக்கிலும் நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து இராமானுசா என்னை முற்றும் நின்றே. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Even if the Lord of Srirangam were conches in the fields give birth to pearls, comes in front of me with his conch and discus and tries to enchant me, Ramanuja, still only your qualities will surround and enchant me forever என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், ராமானுஜருக்கு பெருமாளிடத்தில் எவ்வளவு ஈடுபாடோ அத்தகைய ஈடுபாட்டை ராமானுஜர் திருவடியில நாம வளர்த்துக்கணும்னு காட்ட போறார். அதை அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
செய்தலை சங்கம் செழுமுத்தமீனும் திருவரங்கர் கைத்தல தாழியும் சங்கமும் ஏந்தி. செய்தலை சங்கம் செழுமுத்தமீனும் திருவரங்கர் கைத்தல தாழியும் சங்கமும் ஏந்தி நம் கண்முகப்பே மொய்த்தலை துன்னை விடேனென்று இருக்கிலும் நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து ராமானுசா என்னை முற்றும் நின்றே. நம் கண்முகப்பே மொய்த்தலை துன்னை விடேனென்று இருக்கிலும் நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து ராமானுஜா என்னை முற்றும் நின்றே.
ஏ.